செம கிளைமேட்டில் இருக்குது. பட் தண்ணி கம்மியாக தாங்க வருது. அங்கே பாருங்கள், நல்லா மழை தான் எங்கள் ஊரில், இருந்தாலும் தண்ணி கம்மியாக தான் வந்துட்டுருக்கு. ஃபேமிலி வரணும்னு சொன்னாங்க, அதனால் இன்றைக்கி பசங்களை கூட்டிகிட்டு அப்படி குற்றாலம் வந்தாச்சு. கமான் வாங்க, சேட் பண்ணலாம். ஜெயராஜ் ஹாய். கோபி குற்றாலத்தில் இருக்கேன்ல, வாங்கம்மா. சீதா, திவ்யா குட் ஆஃப்டர்நூன்ல. நம்ம ஏரியா பார் பாப்பா, குற்றாலம்
எந்திர எந்திரட்டா
பார்க்கிங்கில் நிற்கிறேன்.
சாப்பாடு
சாப்பிட்டேன்ல, நீ சாப்பிட்டியா? எங்கள் ஃபேமிலி வரணும்னு ஆசைப்பட்டாங்க பசங்களாம் பண்ணுறது. இல்லைம்மா நான் கொண்டு வரல, எல்லாமே அம்மா அம்மா கொண்டு போயிருக்காங்க. நானே சும்மா தான் நினைக்கிறேன்.
ஒன்று வரலே இது வண்டிக்காரர் வண்டிக்காரர்.
சாப்பிட்டாச்சு சாப்பிட்டாச்சு. தங்கராஜ் மாப்பிள்ள எங்கே மாப்பிள்ள இருக்கா? ஊரில் இருக்கியா? அப்படி சொல்லுங்கள் தங்கராஜ். சக்தி வினோத் ஹாய். டியூட்டி போயிட்டு வந்துட்டேன் பாப்பா. நைட்டு ஃபுல்லாக ஒர்க் ஷாப்பில் இருந்திருக்கேன், தூக்கமே இல்லை. வீட்டுக்கு வந்து இங்கே பாரு, இங்கே வந்தாச்சு. மும்பையிலேருந்து எம்டிஎஸ் welcome bro. Sudha தேங்க்யூமா. Good afternoon good afternoon Sita. Ramakrishnan hi. எங்கே நம்ம ஊரில் இருக்கியா, வெங்கடாம்பட்டியில் இருக்கியா? தேங்க்யூம்மா. நீ சொல்ல போய் தான் கீழே வந்திருக்கு சந்தனம். வணக்கம் சுமதி. கீதோ அபிஷியல் சேனல் ஹாய்மா. நான் வரட்டா அங்கே? வாங்க ஜெயராஜ். ஹாய் அண்ணா, நலம் நல்லா இருக்கீங்களா? சூப்பர் சூப்பர்மா கோமதி. நீங்கள் எப்படி இருக்கீங்க? தெளிவா இல்லையாம்மா? ஃபைவ் ஜியில் தான் இருக்குமா, இப்போ எப்படிம்மா தெளிவு இல்லாமல் இருக்குது? மாப்பிள்ள தென்காசி வர வரைக்கும் ஹீட்டு தான், அதுக்கு இங்கிட்டு கொஞ்சம் கூலிங் தான், நல்லா தான் இருக்குது. விஜயா ஹாய். ஆமாம், குடும்பத்தோடு வந்திருக்கேம்மா சுமதி. வெங்கடாம்பட்டியா? சரி மாப்பிள்ள. இளையராஜா வீடியோ பண்ணணும்னா அதான் சரி வரணும்னா வான்னு கேட்கணும் தான் பார்த்தேன். ஓகே ஓகேடா சீதா. சரண்யா சுரேஷ் ஹாய்.
சண்டே ஸ்பெஷலாக தூக்கம் கூட இல்லாமல் நிற்கல. என்னல ஸ்பெஷல்? இங்கே வர குளிக்க கூட போகல. குளிச்சா தூங்கிடுவேன். உங்களுக்கு சொந்த ஊர்? தென்காசி மாவட்டம் தான்மா நமக்கு. ஆலங்குளம். வாங்க வாங்க, இங்கெல்லாம் கிளைமேட் நல்லா தான் இருக்குது, வாங்க. Rajeswari hi, Thoothukudi bro hi. Vijaya சாப்பிட்டேம்மா. Thank you தேங்க்யூம்மா. சரியாச்சு. ஆமாம் மாப்பிள்ள, கண்டிப்பாக மாப்பிள்ள. இளையராஜா வரேன்ட்டு இருக்கான், அவன்கிட்ட ஃபோன் பண்ணி கேட்டு அப்படி வா. தேங்க்யூம்மா சத்யபிரபாகரன். சரணேஸ்வரி சாப்பிட்டேன், நீங்கள் சாப்பிட்டீங்களா? லவ் you love யூல திவ்யா. நல்லது, ஓகேம்மா. இளையராஜா இன்னும் எப்போ வருவாங்க? அவன்கிட்ட ஃபோன் பண்ணி கேளு மாப்பிள்ள. எனக்கு அப்படியே ஃபோன் அடிச்சுட்டானு வரேன்னு. தேங்க்யூம்மா. எங்கே இருக்கீங்க? குற்றாலம் பார்க்கிங்கில் நிற்கணும். ஃபேமிலி குளிக்க போயிருக்கு. சாப்பிட்டாச்சுமா. Welcome welcome. கோயம்புத்தூர்லேருந்து வருக. வருகைக்கு நன்றி. ஓகேம்மா. எங்கள் வீட்லையா? தெரியல, சாப்பிடவே இல்லை. வீட்டுக்கு வந்து அப்படியே இங்கே வந்தாச்சு கிளம்பி. அம்பாசமுத்திரம் பஸ் ஓட்டினேன் அங்கிட்டு. சக்தி பஸ் ஓடிச்சுல, பஸ் ஓட்டினேன். முரளி பாட்டு என்ன பாட்டுமா வேணும்? பாட்டை கேளுங்க, போட்டுடலாம் கண்டிப்பாக. மஞ்சள் அழகா. ஆமாம், சூப்பர்ண்ணா, தேங்க்யூம்மா. ஹாய் ராம், ஹாய்மா. ஹாய் ராமண்ணா, சசிகலா ஹாய். தம்பி என்ன பண்ணுறாங்க? குளிக்க போயிருக்காங்கம்மா. நல்லா இருக்காங்கம்மா பசங்க, ரொம்ப ரெண்டு பேருமே நல்லா இருக்காங்க. தேங்க்யூம்மா ராஜேஸ்வரி. அந்தா விழுது பாருங்க, கம்மியாக தான் விழுது, கொஞ்சம் கம்மி தான். நேற்றுக்கு நல்லா ஃபுல்லாக விழுந்துச்சு, குளிக்க விடலை. இப்பவும் மழை வர்ற மாதிரி தான் இருக்குது, வரும் மழை. சொல்லுங்கள் சொல்லுங்கள் தங்கராஜ். போகிறோம். ஜேஆர்எஸ் சேனல் ஹாய்மா. ராஜா ஹாய்மா. சந்தோஷ். பிள்ளைங்க அங்கே உள்ளே இருக்காங்க, நான் அங்கே போகல. அங்கே ரோடு ஜாஸ்தியாக இருக்குது. ஓகேம்மா ஓகேம்மா. அம்பாசமுத்திரத்தில் இருக்கீங்களா? சரிங்கம்மா. சதீஷ் ஹாய் ஹாய். ஆமாம் ஆமாம். நீங்கள் யாரும்மா? சூர்யா. பிரியா பஸ் டிரைவர் தான்.
தேங்க்யூம்மா. லைக் பண்ணுங்கள், லைவ்ல இருப்பாங்க. அப்படியே உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். கம்மியாக தான் வந்திருக்கு. இல்லைப்பா, ரொம்ப டயர்டாக இருக்குது. குளிச்சேன்னா தூங்கிடுவேன். காலையில் குளிச்சிருக்கேன், மறுபடியும் குளிச்சு தூக்கம் தான் வரும். நான் கீழே திருவெட்டநல்லூர் அண்ணா. Surya okay bro, okay bro. உங்களை காண விருப்பம். ஓகேங்க. இன்ஸ்டாகிராமில் வந்து மெசேஜ் பண்ணுங்கள். நீங்கள் சொல்லுங்கள், நான் பார்க்குறேன் சிஸ்டர். கண்டிப்பாக ஆலங்குளம் தான் நமக்கு ஊர், பார்க்கலாம். அருள்முருகன் ஹாய்மா. தேங்க்யூம்மா கோமதி. உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கெலாம் ஷேர் பண்ணுங்கள். நம்ம வீடியோ, எந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கோ ஷார்ட்ஸில் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணிவிட்டு அந்த வீடியோவில் ஒரு கமெண்ட் பண்ணுங்கள். அண்ணா அந்த வீடியோ நான் ஷேர் பண்ணிட்டேன் ப்ரோ, ஷேர் பண்ணிவிட்டு நீங்கள் சொன்னீங்கன்னா எனக்கு கொஞ்சம் சந்தோஷமாக இருக்கும். கண்டிப்பாக கண்டிப்பாகம்மா சுமதி, பார்க்கலாம் வாங்க. சீதா வாங்கம்மா வாங்க. ம் ப்ரோ, அது உங்கள் பேர் சொல்கிறதுக்கு எனக்கு படிக்க தெரியல ப்ரோ. அப்படி அதனால அவ்வளோ படிச்சுக்க மாட்டேன். குற்றாலத்தில் என்ன ஃபேமஸ்? குளிக்கலாம், நல்லா குளிக்கலாம். ஹாய் அண்ணா. ஆ யாரோ ஒருவன். Welcome bro. கண்டிப்பாக வருகிறேன் உங்களை காண. ஓகேம்மா, welcome. Sai welcome bro. Sai bro வாங்க. நலம் நலம். பசங்க சண்டை போட்டுட்ருக்காங்களா? பிளாடி ராஸ்கல்ஸ் ஃபைட் நடக்கு. ம் சுவனா ஹாய்மா தங்கப்பிள்ள. உங்கள் அப்பாவும் டிரைவரா? ஓகேம்மா, நல்லது. பாண்டி மாரி ஹாய். நலமா ராம்? நலம் நலம் ப்ரோ. அண்ணா தேங்க்யூம்மா. யாரோ ஒருவன். நான் நல்லா இருக்கேம்மா கோமதி பாலு. ஆ அம்மா எல்லாம் வந்திருக்காங்கம்மா, பார்த்துக்காங்க. சாப்பிட வாங்க ராமண்ணா. சாப்பிடுங்கம்மா சுமதி. சுகீர்தா welcome வெல்கம்மா சுகீர்தா. ம் உங்கள் சொந்தக்காரங்களா? பார்க்குறீங்களா? இங்கே தான் நின்னானுங்க ரெண்டு பேர், காணல போயிட்டானுங்கம்மா. இப்போ தான் நின்னானுங்க. உங்களை தான் கேட்டானுங்க, என்ன பண்ணுறாங்க அப்படின்ட்டு. வருவாங்க கேட்குறாங்க, அப்ப காட்டுறேன். இப்போ உங்களை தேடுறாங்கப்பா அப்படின்னு சொல்கிறேன். பேசுங்களா ரீல்ஸா? இல்லை பண்ண டயர்டாக இருக்குல்ல. எல்லாம் நல்லா இருக்காங்கம்மா, நல்லா இருக்காங்க. ஹாய்மா ஃப்ரெண்ட்ஸ்.
ம், ஆமாம்மா, ரொம்ப டல்லாக இருக்கேன். நான் டிரைவர் ப்ரோ. ஓகேம்மா ஜெயராஜ். முடியலடா, உள்ளே போய் உட்காந்துருவோம். காலெல்லாம் சுற்றுது. எனக்கு வாய்ஸ் அழகாக இருக்கா? ஐயோ, நீ வேறு எப்போ காமெடி பண்ணணும்னு தெரியாமல் பண்ணுவோமா? லைக் பண்ணுங்கள், லைக் கம்மியாக இருக்குது. உங்கள் மாமா டிரைவரா? ஓகே. எங்கள் சொந்தக்காரங்களாம் ஊரில் இருக்காங்கம்மா, உன் சொந்தக்காரங்க தான் இங்கே இருக்காங்க. ஸ்டார்ட் பண்ணி ஏசி ஓப்பன் பண்ணும்போது இருக்க முடியல. Hey Rishi, welcome welcome. தேங்க்யூம்மா. Sai Sai hi bro. Sai Krishnan bro hi. நல்லா இருக்கேன், நீங்கள் நல்லா இருக்கீங்களா? நான் சாப்பிடலம்மா. தம்பிங்க ரெண்டு பேரும் குளிக்க போயிருக்காங்க. குற்றாலம் வந்திருக்கிறேன். அவங்க ஃபால்ஸு தம்பிங்க ரெண்டு பேரும் குளிக்க போயிருக்காங்க. நான் இங்கே தனியாக உட்காந்துட்டேன். ஐயா சரி ஹலோ ஹாய்மா. சூர்யா ப்ரோ, எனக்கு சொந்த ஊர் வந்து ஆலாங்கம்மா. பாவூர் சத்திரம் ஆலாங்குளம் ரெண்டுக்கும் சென்டரில் இருக்குது எனக்கு ஊர். ஏன் இது நம்ம கார் இல்லைம்மா, மாமாவோட கார் எடுத்துட்டு வந்தோம். சைனோ ஹாய் ப்ரோ ஹாய்மா. வடச்சென்னை ஹாய்.
வாய்ஸ் ஏன்டா எல்லாருக்கும் தூக்கமாக வருது? இருந்தாலும் லைவ் போடணும்னு ஒரு ஆசை, லைவ் வந்தாச்சு. Menaka Subramaniam hello super bro, தேங்க்யூமா. சாப்பிட்டேம்மா, வீட்டிலேயே சாப்பிட்டு வந்தேன் காலைல. ஓகேவா? கண்ணதாசன் பண்ணணும்னு ஆசை இருக்கு ப்ரோ. அது என்ன மூவின்னு சொல்லுங்கங்க. மூவி சொல்லுங்க, கண்டிப்பாக பண்ணுறோம். தேங்க்யூம்மா, வீடியோஸ்லாம் சூப்பராக, thank you. Surya வருவானுங்கம்மா, காட்டுறேன், ரெண்டு பேரையுமே காட்டுறேன். பரமேஷ் ஹாய்மா. ஹாய். ஆ கோபி நாளைக்கு டியூட்டி தான். ஹாய் மாமா, எஸ்பிஓ அருண் ஹாய் ப்ரோ, ஹாய்மா. வீராசாமி ப்ரோ ஹாய் சொல்லிக்கிட்டே இருக்கீங்க, நானும் சொல்லிக்கிட்டே இருக்கேன். ஓகேம்மா சசி. Are you Tamil? ஆமாம் ப்ரோ. நாளைக்கு டியூட்டி இருக்குமா, கோயிலுக்கு போகிறதுக்கு வாய்ப்பு இல்லை. இன்னைக்கு தென்காசி ஃபுல்லாக டிராஃபிக் நல்லா இருக்கும். வாழ்த்துக்கள் ப்ரோ, தேங்க்யூம்மா. Thank you Thangaraj bro. எல்லாம் நல்லா இருக்காங்கம்மா. Welcome welcome bro. How are you? Super, தேங்க்யூம்மா ரேவதி. கண்டிப்பாம்மா லைவ் வருவேன். நல்லா இருக்கேன், நல்லா இருக்கேன். ம் வரட்டுமா, அப்போ வந்தோடனே காட்டுறேன் சரியா? கமெண்ட்டில் சொல்லுங்கம்மா என்ன சாங் வேணும்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள், கண்டிப்பாக பண்ணுவோம். நல்லா இருக்கேன், நல்லா இருக்கேன் ப்ரோ. வாய்ஸ் ஆஃப் ஜெர்னி நான் நல்லா இருக்கேங்கிறா, நீங்கள் நல்லா இருக்கீங்களா? சரியா. ஹாய் ப்ரோ, ஹாய்மா. சூப்பர் சேட் பண்ணுங்கள். சூப்பர் சேட்டே நமக்கு வந்தே இல்லை. சூப்பர் சேட் பண்ணுங்க பார்க்கலாம். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள்.
முத்துமணி மாலை ஒன்னு தொட்டு தொட்டு தாலாட்ட பக்கத்துல சேல. லைவ் என்னாச்சுன்னு தெரியல, மெசேஜ் எதுவும் வரல, வெயிட் பண்ணுங்க பார்ப்போம்.